சரி, ஓகேங்க. இப்போ Unnichai குளத்துக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இப்போ ஒரு அழகிய காட்சியை இப்போ நாங்கள் காட்டுறோம். இடம் நல்லா இருக்கா இடம்? ஆ, உன்னிச்சையை பற்றி சொல்லுங்களேன். இப்போ வந்து பார்த்துட்டீங்க நீ, இப்போ என்ன சொல்ல போறீங்க? ஆ, ம், விழுந்துடாதீங்களா? விழுந்துடாதடா. சத்தம் கேக்குது பாத்தியா?
கடும் சத்தம் தண்ணி கண்டி நூறு அடி.
ம், ஆ, நல்லா ஏறுறீங்க ஏறுறீங்க வருது இல்லை? பாருங்க, ஆல்ற வேக்கில் சோடா.
இலங்கையில நாங்க வந்து மட்டக்களப்பு Unnichai என்ற இடத்து கிராம ஒரு குளத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம். இப்பொழுது ஒரு அழகான காட்சிகள் இருக்கு இந்த இலங்கையில வந்து Unnichai என்ற இடத்துல. இங்க பாருங்க, குளங்கள், வடிவான குளங்கள். இங்க பாருங்க, ஒரு ஃபேமிலி டீம் குளிக்காங்க பார்த்தீங்களா, ஒரு ரசிக்காங்க.
நீங்க இந்த வியூவை பாருங்க. தமிழ் பேசும் உறவு கணவருக்கு வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நேற்றைய தினம் நாங்கள் ஓந்தாச்சி மடம்
ஆ வந்தாச்சி மேடம், பெரிய கல்லாறு பீச்.
இரண்டு பீச்சுகளுக்கு போய் வீடியோ போட்டிருந்தாங்க.
ம்
அதை நீங்கள் பார்க்கலாம். பார்க்காதவங்க மறக்காமல் போயிட்டு பாருங்க. உங்களோட ஆதரவு கட்டாயமாக தேவை.
ம்
பார்க்குற பார்வையாளர்கள் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்கல்ல, ஏன் லைக் பண்ணுறாங்கல்ல?
லைக் பண்ணுறாங்களா, வீடியோ பார்க்காங்க இல்லை?
அதான் இப்போ என்னென்னு சொன்னாலும் ஓகே, இப்போ ஆயிரம் பேர் பார்க்குறாங்கன்னு சொன்னால் அந்த லைக்குன்றது குறைவாக தானே வருது.
ஓஹோ,
இப்போ ஆயிரம் பேர் பார்த்தாங்கன்னா இருபத்தாறு பேர் தானே லைக் பண்ணுறாங்க. அப்போ மிச்சம் மிச்சமான பேர் என்ன செய்கிறாங்க?
சப்போர்ட் பண்ண லாக்கு
யாருக்கும் சப்போர்ட் பண்ணல. இப்போ பாருங்க, என்ன நாங்கள் வந்து அழகான இயற்கை காட்சிகளை ட்ராவல் வீடியோவில் போட்டு கொண்டு இருக்கிறோம். என்ன இப்போ நாங்களும் ஓ இப்போ அதுதானே கேட்குறப்ப சில ஆட்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் தானே, தெரியாததான் நம்ம சொல்லணும்.
இருபத்தேழு இருபத்தெட்டு லைக் தான் இருக்கு. ஆமாம். ம்
இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் கீழே லைக் பண்ணுங்க. லைக் பண்ணால் தான் அது நிறைய பேர் காட்டும். அப்போ காட்டுனா எங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்குது. நிறைய வியூவர்ஸ் வந்தால் எங்களுக்கு உற்சாகமாக இருக்குன்னு தானே, நாங்கள் நிறைய இடத்துக்கு போகலாம். இப்போ வியூஸ் வரலாட்டி டல் ஆகும். இப்போ இவனும் கூட வந்து என்ன வியூஸ் வரலன்னு சொல்லி இவனும் சோர்வாயிருவான்.
ம் இல்லை இல்லை,
சோர்வாவியா? அப்படி இல்லை தானே. முடிந்த அளவுக்கு வந்து நம்ம முயற்சி செய்யணும். நாங்கள் முயற்சி செய்கிறோம், உங்களோட ஆதரவு இருந்தால் தான் நாங்கள் மேலும் மேலும் வளர முடியும். ஓகே, இன்றைய தினம் எங்கே போகிறோம்?
Unnichai குளத்துக்கு.
உன்னிச்சைக்கு. Unnichai குளம் மெயினானது Unnichai குளம் மற்றும் இயற்கை சூழல்கள் நிறைந்த இடம் தானே Unnichai.
ம்
பார்க்கலாம். இப்போ நீர் எந்த மட்டம் இருக்கோ தெரியல, போயிட்டு பார்ப்போம். அப்போ போகிற வழியில் இந்த இடம் ஒரு அழகிய காட்சி என்றதால இங்கே நின்று இப்போ வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். ஐடிஎம்எல்ல ஐடிஎம்எல்ல பகுதி என்று சொல்லலாம். பஸ் ஒன்று வந்து கொண்டிருக்கு பாருங்க.
ஓகே, இந்த இடத்துக்கு நான் பைக்கில் போகும்போது காட்டுறேன் ஒரு அழகிய ஒரு காட்சி. இங்கே பாருங்க, பச்சை பசேல்னு தான் இருக்கு. ஃபுல்லாகவே விதைச்சிருக்கிறாங்க. கண்ணு கட்டின தூரம் ஃபுல்லாக பச்சை பசேல்னு தான் இருக்கு. நல்லா இருக்கு என்ன?
ஓ வல்லாம வடிவாரி.
ம், நல்லா இருக்கு. அப்படி இந்த லொக்கேஷனை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது இப்போ நாங்கள் சாப்பிட்டது இப்போ இங்கே எதுக்கிட்ட என்னன்னா சாப்பிட்டு நாங்கள் காலை சாப்பாடு. இப்போ டைம் என்னன்னு பாரு,
டைம் பன்னெண்டு நாற்பத்தி ஏழு.
பன்னெண்டு நாற்பத்தி ஏழு. எங்களுக்கு நேரம் குறைவாக தான் இருக்குது. என்னென்னு சொன்னால் இவர் பீச்சுக்கு போகணும். என்ன ஈவினிங் டைமில் அங்கே போய் அவர் டிக்கெட் வெட்டணும். பகல், அதாவது மதிய டைமில், அதாவது காலையிலேருந்து மதிய டைம் மட்டும் என்னோட வாராரு. என்ன டைமை மேனேஜ் பண்ணி தான் அவரும் வாராரு. ஓகேங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்க, இந்த காட்சியை காட்டணுன்றதுக்காக கொஞ்சம் முன்னுக்கு வந்து ஃபுல்லாக நான் காட்டுறேன். பாருங்க எப்படி இருக்குண்டு. இதில் ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் பண்ணலாம், தரமாக இருக்கும். பாருங்க, ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக வயல் தான். இப்போ நம்ம உன்னிச்சைக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ கல்லடியில தான் இப்போ பயணத்தை ஆரம்பிச்சேன். இப்போ என்னோட சொன்னால் இப்போ எந்த இடத்துல இருந்து முதலாவது நான் கல்லடிக்கு போவேன். காரணம் தெரியும் தானே, கல்லடி போய பீச் போய வந்து நான் பிக்கப் பண்றதுக்கு. ஆஹ் அதுக்கு பிறகு நாங்கள் எங்கே போகணுமோ அந்த இடத்துக்கு போவேன். அதே போலதான் கல்லடிக்கு போயிட்டு போய ஏத்திட்டு இப்போ நான் உன்னிச்சைக்கு போய் கொண்டிருக்கிறேன். இடையிலெல்லாம் வீடியோ எடுக்கல, நீங்க பார்க்கலாம். இப்ப ஐத்திய மலையால இப்ப போய் கொண்டிருக்கிறேன். ஓகேங்க, இப்ப போய் கொண்டிருக்கிறோம். இப்ப என்ன சொன்னால் இப்ப உன்னிச்சைக்கு போறோம் தானே. உன்னிச்சையில நிறைய இடங்கள் இருக்கு, நிறைய அழகிய காட்சிகள், இயற்கை காட்சிகள் இருக்கு. ஆனா எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் கவர் பண்ண முடியாது தானே. அதனால இப்போ இன்றைக்கு நான் உன்னிச்சைக்கு வந்திருக்கணும்னு சொன்னால் வேறொரு நாள் வேறொரு உன்னிச்சையில் வேறொரு பகுதிக்கு போயிட்டு வீடியோ எடுக்கலாம். இன்றைய தினம் உன்னிச்சை குளத்துக்கு போய் உன்னிச்சைக்குள்ள அந்த பெரிய வரம்பு கட்டுரைக்கு தானே, அதாவது அந்த அணைக்கட்டு, அதால் பைக்கை விடுவோம். அதனால் தொடர்ச்சியாக பாருங்கள். வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்க. உங்களோட லைக்குகள் தான் முக்கியம். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து எங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும் உங்களோட ஒரு லைக். இங்கே பாருங்க, எங்கால் சரியான வெயில் தானே. அடுத்தது ரெண்டு சொன்னால் நான் வழமையாகவே ஃபுல் டேங்க் தான் பெட்ரோல் அடிக்கிறேன். அப்போ அதே போல தான் இன்றைக்கும் ஃபுல் டேங்க் அடித்தேன் நான். அப்போ ஃபுல் டேங்க் அடிக்க எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் பெட்ரோல் இருந்தது. ஃபுல் டேங்க் அடிக்க ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்தது. அப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா தானே. அப்போ நான் ஐயாயிரம் ரூபா கொடுத்தேன் நான். அப்போ ஐயாயிரம் ரூபாவை அவர் மாற்றி பேலன்ஸ் வந்து எனக்கு எவ்வளோ தரணும், மூவாயிரத்தி ஐநூறுரூவா தரணும். ஆனால் நாலாயிரம் ரூபா தந்தார். அப்போ நான் பார்த்துட்டு ஐநூறுரூவா கூட இருக்குன்னு சொல்லி அப்படியே நான் திரும்பி கொடுத்தேன். சரியில்லை தானே. அப்போ அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ பெட்ரோல் செட்டில் வேலை செய்கிறாங்க. கடைசியில் வந்து கணக்கு பார்க்கும்போது ஏதாவது கணக்கில் மிஸ்டேக் வரும்னு சொன்னால் அந்த சம அவங்கள அந்த அந்த என்னால் சம்பளத்தில் தானே வெட்டுவாங்க. அதனால நான் கொடுத்தேன். ஓகே, அதான் என்ன சொல்கிறேன், நம்மளால யாருக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாது தானே. ஓகேங்க. அடுத்து என்னென்னு சொன்னால் இப்போ பெட்ரோல் ஜெட்டில் நின்றனா இப்போ ஒரு ஐயா, ஒரு வயசு போன ஐயா, இந்த சந்தன குச்சி இருக்குத்தானே, சந்தன குச்சி வந்து விற்று கொண்டு வந்தாரு. ஒரு பெட்டி நூறு ரூபா. அப்ப நான் சந்தன குச்சி பெட்டியை வாங்காம நூறு ரூபாய் கொடுத்துட்டேன் நான். நான் ஏன் சொல்றேன்னு சொன்னால், நம்ம நல்லது செய்தால் தான் நம்மளுக்கு நல்லது நடக்கும். நான் வாழ்க்கையில் அனுபவப்பட்டேன் நான். அப்ப எந்த இது அப்படித்தான், யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது. நான் நான் அறிஞ்சு வந்து யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் நான். அதுதான் அதான் இப்ப சந்தன குச்சி சந்தன குச்சி அவர் விற்கிறவர் பாருங்க. அவரு அன்றைய நாள் ஒரு சொல்லப்போனால் ஒரு பத்து நினைவு தான் ஒரு ஆயிரம் ரூபா வந்து கிடைக்கும். அப்ப அந்த அவர் முதலுக்கான ஒரு காசு, அதுல ஒரு குறிப்பிட்ட அளவான லாபம் தானே வரும். இப்ப நம்ம ஒரு நூறு ரூபா கொடுக்கறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கொண்டு வரும். அப்ப அந்த சந்தோஷம் தான் இப்ப நான் பாக்குறது.
அதனால ஆஹ் நீங்க இப்படி கொடுக்கலாம். நேற்றைய தினம் இந்த கல்லடி பீச் போயும் கூட பாருங்க. ஆஹ் நான் கூட இது வரைக்கும் நான் இப்படி வெளியில வந்து கொடுத்துருக்கிறேன். நான் கடையில வேலை செய்யறவங்களுக்கு இப்படி டிப்ஸ் காசா கொடுக்கணும்னு சொல்லி நான் யோசிச்சது இல்லை, உண்மையிலே யோசிச்சது இல்லை. நான் நினைக்கிறது அவங்க வேலை செய்யறாங்க தானே என்று கூட நான் நினைக்கிறது. ஆனா நிறைய பேர் வந்து வேலை செய்யறாங்க, ஆனா உரிய சம்பளம் வந்து இல்லாம தான். இப்ப அந்த கடையில வந்து வேலை செய்யற அந்த ஐயாவுக்கு வந்து குடும்பங்கள் இருக்கும், படிக்கிற பிள்ளைகள் இருக்கும். அப்ப அந்த காசு வந்து அவருக்கு உண்மையிலேயே அந்த பிள்ளைகளுக்கு ஆஹ் படிக்கிறதுக்கு வந்து ஆஹ் பயன்படுத்துவார் அவரு. இப்படியான உதவிகளை வந்து செய்யலாம். இப்ப ஹெல்பிங் வீடியோ வந்து நான் செய்யும் போது ஆஹ் என்ன சொல்றேன், நம்ம உதவி செய்யறத கூட வீடியோ எடுத்து போட்டா அது பிரச்சனையா இருக்கும் போது ஆஹ் ஏதோ ஒரு வகையில உதவி செய்யத்தானே வேணும். அப்ப இப்படியான ஒரு சின்ன சின்ன இப்ப நம்மளால ஏண்ட அளவுக்கு வந்து உதவிகளை செய்துட்டு வாழ்ந்துட்டு போகணும். நம்மளும் சந்தோஷமா இருக்கணும், மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தணும். சரி, ஓகேங்க, வந்தாச்சு. திருவள்ளுவர் திருவள்ளுவர் சிலை ஒன்று இருக்கு. நீ முதல் தடவையா வரையா? இதுக்கு இதுக்கு முதல்ல வந்திருக்கியா தானே? ஓகேங்க, முன் கேட் நீங்க பார்க்கலாம். ஃபுல் வியூவை பாருங்க, சூப்பரா இருக்கு, வேற லெவல். என்னுடைய யூடியூப் சேனல்ல இந்த உன்னிச்சக்குள்ள வீடியோவும் போட்டிருக்கேன் தான். வெயில் காலம் தான்டா, தண்ணி வத்துண்டா. மழை காலத்துல ஃபுல்லா தண்ணி நிற்கும். நீங்க பாருங்க, வியூவை பாருங்க. ம் நீங்க பாருங்க, இப்ப விவசாயிகளுக்கு இப்ப தண்ணி திறந்து விட்டுருக்கிறாங்க. இப்ப விதைக்கிற டைம் தானே. ஆமா, தண்ணி வத்தும், இன்னும் வத்தும், இன்னும் வத்தும்.
ஓகே, நீங்க பார்க்கலாம் அந்த ஒரு டீம் குளிக்க வந்துருக்கு. இல்ல அங்க போக தேவையில்ல, விளங்கல.
இலங்கையில நாங்கள் வந்து மட்டக்களப்பு Unnichai என்ற இடத்து கிராம ஒரு குளத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம். இப்பொழுது ஒரு அழகான காட்சிகள் இருக்கு இந்த இலங்கையில வந்து Unnichai என்ற இடத்துல. இங்கே பாருங்க, குளங்கள், வடிவான குளங்கள். இங்கே பாருங்க, ஒரு ஃபேமிலி டீம் குளிக்காங்க, பார்த்தீங்களா? ஒரு ரசிக்காங்க. நீங்களும் இந்த இப்படியான இடங்களை பார்த்து ரசிங்க. Unnichai கிரா குளத்துல இது வந்து மழை மழை காலத்துல என்ன செய்யும்னா இந்த தண்ணிகள் வந்து நிரம்பும் ஃபுல்லாக குளங்கள். ஆஹ் இங்கே பாருங்க, குளங்கள்லாம் ஃபுல்லாக நிரம்பும். இப்போ வந்து வெயில் காலம், வெயில் காலம் என்றபடியா இந்த தண்ணிகள் வந்து பத்திரிக்கி கிராமங்களில் அந்த தண்ணி வந்து வெள்ளாமை வெள்ளாமை தானே, இப்போ வெள்ளாமை சீசன் தானே, அதால திறந்து விட்டிக்காங்க வான் கதவுகள். எங்க ஒரே ஒரு வான் கதவு திறந்துருக்கு, அந்த பாந்து எல்லாரும் குளிக்காங்க. ஆஹ் இப்படியான இடங்களுக்கு நீங்கள் பார்த்து ரசிங்க. ஆஹ் Unnichai கிராமம், இந்த பாலம் இங்கே பாருங்க, இந்த பாலத்துல வந்து ஆஹ் மழை காலத்துல என்னையும் நிரம்பும். இந்த பாலத்துக்கு மேலே வரும் தண்ணி. ஆனால் வெயில் காலத்துல வந்து இந்த தண்ணி வந்து பத்திரிக்கை பாருங்க, இவ்வளவு இவ்வளவு தண்ணி பத்திரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கதவு திறந்துருக்காங்க. இந்த தண்ணி போகுது, குளி அதுக்குள்ள வந்து வந்து குளிக்கலாம் நீங்கள் உன்னிச்சையில். இப்படியான இடங்களை பார்த்து ரசிங்க நீங்களும், நாங்களும் ரசிக்கோம். என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ரைஸ் பண் சப்போர்ட் பண்ணுங்க. ஃபினிஷ் ரெண்டாயிரத்தி நாலு ஐடிக்கு கட்டாயம் உங்களோட ஆதரவு எனக்கு வேண்டும். பிடிக்க பாருங்க, வடிவான இப்படியான போட்டோ போட்டோவில் அடுக்கிற போட்டோவில் அடுக்கிறதுக்கு நல்லா ஃபோட்டோஸ் எல்லாம் அடுக்கிறதுக்கு நல்ல இடங்கள். இங்கே பாருங்க, இதில் வைக்க படியா போட்டோ அடிக்க வடிவா இருக்கும். வீடியோஸ் செய்யறதுக்கு ஒரு மலைப்பகுதிகள் இருக்கு, அங்கால பக்கம் மலைப்பகுதிகள். அப்படியே நாங்கள் இன்னும் அங்கால போகலை, நாங்கள் இன்னும் நாங்கள் இந்த உன்னிக்க இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நீங்களும் இப்படியான இடத்தை பார்த்து ரசிங்க. நன்றி, வணக்கம்.
கல்லடி பீச் போய் இப்ப சொன்னாரு. இப்ப அவரு சொல்றதெல்லாம் வந்து நீங்க என்ன ஒரு ஃபன்னா வந்து எடுத்துக்கொள்ளணும். நான் இதை சொல்லிடுறேன். என்னன்னு சொன்னால், நேற்றைய வீடியோவில் அவர் அந்த பஸ் ஆக்சிடென்ட்டை பத்தி சொன்ன மாதிரி அது அவர் ஒரு அவர் ஒரு இயல்பு, அவர் ஸ்டைல். நான் சொல்லிக் கொடுத்து நான் இப்படி சொல்றேன்ட்டு, நான் சொல்லிக் கொடுத்தும் அந்த தவறுதெல்லாம் தான் சொன்னவர். அதை நீங்க புரிஞ்சு கொள்ளுவீங்கன்னு நினைக்கிறேன். அதே போலதான் இப்ப இப்போ ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்தாரு, அதை வந்து நீங்க ரசிங்க, சரிதானே? இப்ப நான் சொல்றேன், இப்ப பாருங்க, தண்ணி வந்து இப்ப குறைவா தான் இருக்கு. காரணம் வந்து இப்ப வந்து ஏழாம் மாதம் ஏழாம் மாதம்ன்றதால தண்ணி குறைவா இருக்கு. இப்ப மழை காலங்கள்ல இந்த குளத்துல நீர் மட்டம் வந்து உயர்வடையும் போது இந்த வான்கதவுகளை வந்து திறந்து விடுவாங்க. நீங்க பார்க்கலாம், அந்த தண்ணி வந்து பாய்ந்து போற அந்த கட்டெல்லாம் வந்து தெரியுது. மழை காலங்கள் அந்த வான்கதவுகளை திறந்து திறந்து விடுற டைம்ல இந்த கட்டுகள் எல்லாம் தெரியாது, இதாலெல்லாம் தண்ணி வழியும். இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மட்டம் வந்து வரும்போது இந்த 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 பகுதியில தான் தண்ணி வழியும். நான் அதை காட்டுறேன். நிறைய பேருக்கு தெரியும் தானே. நான் கூட இதற்கு முதல் இரண்டு வீடியோ நான் போட்டிருக்கிறேன் Unnichai குளம் சம்பந்தமாக.
ஆனால் இந்த இந்த வெயில் காலத்தில் வரல தானே, அதனால வந்து அந்த இடத்த வந்து தெளிவாக பார்க்கலாம். இப்படித்தானே இருக்கு. மழை காலங்களில் ஃபுல்லாக தண்ணி இருக்கிறதால இந்த கீழ் தரையை அந்த நிலத்தை வந்து காண முடியாது தானே. நீங்கள் பார்க்கலாம். நான் நினைக்கிறேன் அது தூரத்துல தான் வந்திருக்கிறாங்க. சரி, ஓகே, அவங்க அவங்க டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல. நாங்கள் மேலே இருந்தே காட்டிட்டு நம்ம தொடர்ச்சியாக பயணத்தை ஆரம்பிப்பேன் நேராக. இப்போ என்னோட நோக்கம் வந்து இந்த வரம்பு கடலில் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வர்றது தான் பிளானாக இருந்தது. என்ன போவோம், என்ன லேட் ஆகுதா? ம் சரி, ஓகேங்க. நீங்கள் பார்க்கலாம். குளம் இதையும் காட்டி விடுவோம். பெரிய ஒரு குளம். மட்டக்களப்பு விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு குளம். ம் மழை காலங்களில் வந்து சொன்னால் இந்த மட்டத்துக்கு தண்ணி இருக்கும். இப்போ அந்த பாருங்க, அந்த அடிமட்டம் வரைக்கும் தெரியுது. சரி, ஓகே. சரி, ஓகேங்க. இப்போ Unnichai குளத்துக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இப்போ ஒரு அழகிய காட்சியை இப்போ நாங்கள் காட்டுறோம். இடம் நல்லா இருக்கா இடம்? ஆ உன்னிச்சையை பற்றி சொல்லுங்களேன். இப்போ வந்து பார்த்துட்டீங்க நீ, இப்போ என்ன சொல்ல போறீங்க? ஆ
நல்லா இருக்கு.
குளங்கள்
ம் விழுந்துடாதீங்களா? விழுந்துடாதடா. சத்தம் கேக்குது பாத்தியா?
கடும் சத்தம் என்ன தண்ணி.
ம் தண்ணி மாற சத்தம் கீழே வருது தானே?
ரெண்டு கதவை திறந்துருக்காங்க.
விலங்குல அது கதவு திறக்கிற மாதிரி இல்லை, அது அப்படித்தான்.
ரெண்டு கதவை திறந்து
அது எனி டைம் வந்து கொண்டிருக்கும் தண்ணி. இல்லாட்டி அங்க அந்த குளக்க அதுல இருக்கலாம், தெரியல, விளக்கம் தெரியலடா என்னண்டு. ஆனா அது பார்க்க நல்லா தானே இருக்கு.
கடும் சத்தம்.
ம் ம்
சத்தம் உண்டு கேக்குது.
ம் சத்தம் ஒன்று கேக்குது. இங்க பாருங்க, நல்லா இருக்கு.
இந்த வார தண்ணியெல்லாம் அப்படியே வெள்ளாமை இல்லை இப்போ.
ம்
இந்த தனியா கிராம மக்கள் குடிக்காங்கண்ணே.
ம் அது தெரியல, அநேகமா குடிக்க மாட்டாங்க.
கிராம மக்கள்
ஏன்னா லைன் தண்ணி எல்லா இடத்துல இருக்கு தண்ணி. ஆனா பாருங்க, இப்போ மாலை நேரத்துல நல்லா இருக்கு. இப்போ நாங்க வந்தது இப்போ வெயில், என்ன கடுமையா வெயில் அடிக்குது. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க உன்னிச்சையில் இப்போ இருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காம ஹார்ட் போடுங்க, அந்த கமெண்ட் போடுங்க, சரிதானே? என்னடா தம்பி? ம் இறையும் குளிக்கிறியா?
வடிவா இருக்கேனே.
இறையும் குளிக்கிறியா? ஆ இது ஓ ஓடுது இல்லை தானே இது அப்படி?
தண்ணி ஓடல, கடன் தாப்பம் கூடுது, ஆழமா இருக்கு.
ம் ம் சரி, அப்போ மேலே போமா அப்படியே? சரி, ஓகே, எங்க அப்படியே மேலே போகிறோம். அதில் இந்த ஆக்ஷன் ஃபைவ் ப்ரோவில் சூமிங் இல்லை தானே? ஆக்ஷன் கேமராவிலே சூமிங் இல்லாததால் சூம் பண்ண முடியாது. அதில் எங்களோட பைக் தெரியுதோ தெரியல. உன்னிச்சையை பற்றி சொல்லுங்களேன், இப்போ வந்து பார்த்துருக்கீங்க தானே? உங்களோட ஸ்டைலில் என்ன சொல்ல போகிறீங்க உன்னிச்சைக்கு?
உன்னிச்சையில் வந்து எல்லாரும் சந்தோஷமா குளிங்கல், நல்ல வடிவான குளங்கள் இருக்கு. இந்த இப்படியான டைமில் குளிக்கணும் எல்லாரும். மழை காலங்களில் கஷ்டம், அதைத்தான் நான் சொல்கிறேன். உன்னிச்சையில் இருக்கிறார்கள் சிவப்புகளை காட்ட அனுப்புங்க.
அப்படி இப்படி ஏறி போய் பார்ப்போமா? இதால் எப்படி விழுற? இல்லையே,
கடும் சைத்தா இருக்கு. நான்
ம் விழ மாட்டேன். கொமரனும் பார்த்தேன், பாதுகாப்பாக இருங்கண்டு. பாதுகாப்பாக தான் நாங்கள் இருக்கிறோம். அடுத்த முறை போகும்போது இந்த கெப் பண்ணு வாங்கணும். சரியான வெயிலாக இருக்கு பாத்தியா? இங்கிருந்து கேட்கும்போது இந்த சவுண்ட் இல்லை பாத்தியா?
சத்தம் குறையும்.
ஆ
அங்கிருந்து பார்க்கல சத்தம் கூட.
ம் ம்
யானை வேலியான் கண்டி நூறடியா சை
ஆ ஏறுறீங்க ஏறுறீங்க வருது இல்லை, பாருங்க ஆல்ற வேக்கில் சோடா.
அழகா இருக்கு. அதான் Unnichai பாலம்.
சரி ஓகேங்க, அப்படி போவோம் நம்ம. ஓகே சரி சரி ஓகேங்க. இப்போ இது மட்டும்தான் இந்த கட்டு இருக்கு, அதனால அங்கே போகல. நீங்கள் இந்த வியூவை பாருங்க. ஓகேங்க, இப்போ வளையரவு பாலத்தால் போய் கொண்டிருக்கிறோம்.
ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. வீடியோவுக்கு மறக்காம லைக்ஸ் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு கட்டாயமாக தேவை. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்ற கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடுங்க. இன்றைய தினம் கல்லடி டு Unnichai நோக்கிய பயணமாக இருந்தது. வேறு லெவலில் வீடியோ எடுத்திருக்கிறேன். கட்டாயமாக உங்களுக்கு பிடிக்கும். சப்போர்ட் பண்ணுங்க தொடர்ச்சியாக. நாளைய தினம் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ungalil oruvan நான்.